ஒவ்வொரு அமைப்பும் அவங்களோட பொறுப்பாளர்கள். இன்னைக்கு எப்படி அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ இல்லை பிஜேபிக்கோ காங்கிரஸுக்கோ ஆதரவு கொடுக்கறதுக்கு மட்டும் 10 பேரை சேர்த்து எப்படி கூட்டியை கொண்டு ஆதரவு கொடுக்குறீங்களோ, அதே போல் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ஒரு 10 பேரை கூட்டியை கொண்டு இந்த ஹிந்து நாளிதழில் வந்து ஒரு நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லா மாவட்டத்திலுமே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்குது. இந்த அலுவலகம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த அலுவலகத்தில் இவங்களோட நாளிதழை இவங்க வச்சிட்டு இருக்காங்கல்ல, எந்த மாவட்டத்தில் இது பண்ணாலும் சரி, இப்போ மதுரை மாவட்டத்திலே ஒரு செய்தியை தவறாக போகிறான்னு வைங்களேன், இந்த ஹிந்து நாளிதழ் எந்தெந்த மாவட்டத்திலெல்லாம் ஆஃபீஸ் அலுவலகம் போட்டிருக்காங்களோ அந்தந்த அலுவலகத்தில் இந்த பேப்பரை எடுத்துகிட்டு நம்ம அந்த அலுவலகத்தை போய் முற்றுகையிடணும். அட்லீஸ்ட் ஒரு 10 பேராவது வந்து முற்றுகையிடணும். இல்லை நாங்கள் அந்த பேப்பரை கொளுத்த போகிறோம்னு நீங்கள் சொல்லுங்கள், அது மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு பத்திரிகை எரிக்கிறது தவறு தான், இல்லைன்னு சொல்ல வரல, நம்ம எரிக்கிறோம்னு சொல்ல வரல, எரிக்க போகிறோன்றதை அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக கொடுக்கணும். அப்போ அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இது வெளியே ஃப்ளாஷ் ஆச்சுன்னா என்ன காரணத்துக்காண்டி அவங்க போகிறாங்க என்னங்கும் போது அப்போ அது ஒரு பேசும் பொருளாக ஆகும். அப்போ என்ன காரணத்துக்காண்டினா திடீர்னு இந்த ஹிந்து நாளிதழ் பேப்பரை வந்து எரிக்க போகிறாங்கன்றதான் அந்த சமூகத்தை வந்து அசிங்கப்படுத்தி இழிவாக ஒரு செய்தி பதிவிட்டிருக்காங்க. அப்போ அது அடுத்த முறை அந்த செய்தியை வந்து நம்ம பதிவிடும் போது பார்த்து பண்ணணும், அதை சரியாக நம்ம பண்ணணும். தவறுல பண்ணோம்னா அது தேவையில்லாமல் நம்ம பத்திரிகைக்கு வந்து பின்னடைவு அப்படின்ற மாதிரி அதை யோசிக்கணும். முதல் ஸ்டெப்பு கண்டிப்பாக அதை நம்ம பண்ணணும்.
Moovendar Media, Pandya TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் நம்ம இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் மலர். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டின் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே இருக்கக்கூடிய பூவைசிய இந்திரகுல சங்கம் முதல் முதல் தொடங்கிய ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களுடைய ஊரை சார்ந்த அன்பு தங்கை காவிய ஜனனி அவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 499 மதிப்பெண் வந்து பெற்றிருக்காங்க. அன்பு தங்கைக்கு என்னுடைய சார்பாகவும் என்னோட குடும்பத்தின் சார்பாகவும் மூவேந்தர் மீடியா சார்பாகவும் இந்த பார்வையாளர்கள் சார்பாகவும் வந்து வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அன்பு தங்கை தான் பிறந்த அந்த ஊருக்கும் தான் பெற்றெடுத்த தந்தைக்கும் தான் செல்லக்கூடிய பள்ளிக்கும் தான் பிறந்த மாவட்டத்திற்கும் தங்கை வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. கண்டிப்பாக 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் இதே போன்று நல்ல மதிப்பெண் பெற்று நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய ஊருக்கும் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த மாவட்டத்திற்கும் நீங்கள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கும் உங்களை இவ்வளவு தூரம் பக்குவமாக கல்வி ரீதியாக பள்ளிக்கு அனுப்பக்கூடிய உங்களோட பெற்றோருக்கும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றுக் கொடுத்து அவங்களுக்கு இந்த பேரும்புகளை இதை நீடிக்கும் அளவுக்கு அன்பு தங்கை காவிய ஜனனி வந்து மதிப்பெண் பெற வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அன்பு தங்கை நல்ல ஒரு மதிப்பெண் வந்து பெற்றிருக்காங்க. இதை THE HINDU நாளிதழில் வந்து அன்பு தங்கையை வந்து இழிவுபடுத்தும் விதமாக THE HINDU நாளிதழில் அன்பு தங்கை காவிய ஜனனியை வந்து தலித் அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்தியிருக்காங்க. இது வந்து கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சமூகத்திலேருந்து ஒரு பெண் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் காமிச்சிருக்கோம், அதே நீங்கள் தப்பாக வந்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு நம்ம தேவேந்திர குல வேளாண் சமூகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற பேர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தொடர்பு எண் வாங்கி கடுமையான கண்டனங்களும், அது நல்ல விதமாக இருக்கட்டும் கெட்ட விதமாக இருக்கட்டும், ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஸ்லாங் இருக்கும். சில பேர் வந்து பக்குவமாக பேசுவாங்க, சில பேர் வந்து ஒரு நார்மலாக நியூட்ரலாக பேசுவாங்க, சில பேர் வந்து வன்மமாக பேசுவாங்க, சில பேர் வன்மம் கலந்த கரலியோட பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து அவருக்கு டார்ச்சர் வந்து போயிருந்திருக்கும். நம்மளும் நேற்று ஒரு 10 முறை தொடர்பு கொண்டு பார்த்தோம். இன்றோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 முறை தொடர்பு கொண்டோம். அண்ணன் வந்து எடுக்கலை. அவரை திட்டுறதுக்கோ அதுக்காண்டி நம்ம கால் பண்ணல. சில விஷயங்களை அவருக்கு தெளிவுபடுத்தணுன்றக்காண்டி நம்ம பண்ணோம். ஏன்னா ஒரு ஊடகத்துறையில் வந்து அண்ணன் வந்து இருக்காங்க. ஒரு சமூகத்தோட மனநிலை என்ன, அந்த சமூகம் எதை நோக்கி பயணிக்குது, அந்த சமூகம் எதை விரும்புது எதை விரும்பலை அப்படின்றத வந்து பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய அண்ணன் பழனிவேல் ராஜன் அவர்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர் போல இருக்கு. ஒரு பதிவு பண்ணும்போது அந்த மக்களோட மனநிலை என்ன, நேற்று அந்த ஹிந்து நாளிதழில் தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு இதோட 5வது முறை நினைக்கிறேன், 4வது முறை 5வது முறை வந்து நம்மளா தலித்துன்னு அடையாளப்படுத்துகிறாங்க. நீங்கள் நல்லா பல விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லா பாருங்க, பார்த்தாலே தெரியும். ஏன்னா இது திட்டமிட்டே தான் பதிவு பண்ணுறாங்க. அப்போ இதற்கு என்ன வழி, என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய பேர் ஃபோன்லேயே திட்டுறாங்க, சில பேர் பொதுத்தளத்திலேயே கண்டன பதிவு தெரிவிக்கிறாங்க, சில பேர் ஃபோனை போட்டு அலுவலகத்துக்காக இருக்கட்டும் அந்த நபருக்காக இருந்து திட்டுறாங்க. இதில் ஒரு பயனும் கிடையாது. இந்த மாதிரி செய்தி ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை மீடியாக்களாக இருக்கட்டும், இல்லை பத்திரிகை துறையால் இருக்கக்கூடிய அனைத்தையுமே எடுத்துக்கோம். இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்களாக இருக்கட்டும், இல்லை சமூக ஆர்வலாக இருக்கட்டும், இல்லை கட்சியாக இருக்கட்டும், இல்லை இயக்கங்களாக இருக்கட்டும், ஒரு கூட்டு முயற்சியில் சில விஷயங்களை செஞ்சால் மட்டும்தான் இதை நம்ம வந்து வேலை செய்ய முடியும். அதாவது ஒரு யூனிட்டியாக இருக்கணும் நம்ம வந்து. இப்போ இந்த பத்திரிகை செய்தி தொடர்ந்து, அதாவது தவறுதலாக ஏதோ ஒருத்தர் வந்து பதிவுன்ட்டாரு அப்படின்னா இதை நம்ம கடந்து போகலாம். ஆனால் இவர் இதோட்ட எனக்கு தெரிஞ்சு அதை சொல்கிறேன், 4வது முறையாக 5வது முறையாக நான் இந்த மாதிரி பார்க்குறேன். ஏன்னா நிறையா டைம் நம்ம வந்து கண்டிச்சிருக்கோம், சரிங்களா? அப்போ இதற்கு என்ன வழி அப்படின்றத இந்த காணொலியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது போன்றவங்க பதிவு பண்ணாமல் இருக்கணும். அவங்களுக்கு நம்ம உளவியல் ரீதியாக, அதாவது நம்ம இந்த விஷயத்த பண்ண அந்த சமூகம் வந்து இப்படி கொந்தளிக்கும் அப்படின்றத வந்து நம்ம காட்டணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சில விஷயங்களை சொல்கிறேன். ஸோ அடுத்த முறை இந்த மாதிரி எந்த ஊடகங்களாவது செஞ்சால், எந்த பத்திரிகை துறையாவது செஞ்சால், இதை நம்ம முயற்சி செய்தோமானால் கண்டிப்பாக இது வந்து நிறுத்தப்படும் அப்படின்றதான் என்னோட கருத்தை வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். ஏன்னா இது வரைக்கும் இந்த ஹிந்து நாளிதெல்லாம் நம்ம வாண்டடாக போய் அவங்கள எந்த வம்பு தும்புக்கும் நம்ம இழுக்கலை, வேறு எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்கள நம்ம கண்டிக்கலை. அப்போ ஒரு சமூகத்தின் மீது ஒரு சில பேர் கருத்தை பதிவு பண்ணுறாங்கன்னா அந்த சமூகத்தோட மனநிலை என்னன்னு அறிஞ்சு நம்ம பண்ணணும். அப்போ அதற்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்? நம்ம வந்து அங்கே ரிப்போர்ட்டருக்கு ஃபோனை போட்டு திட்டுறனாலையோ இல்லை ஆஃபீஸுக்கு ஃபோனை போட்டு சொல்கிறனாலையோ இது வந்து ஒரு அதிர்வை கொடுக்காது. இந்த காற்றுல வாங்கி இந்த காற்றுல விட்டுட்டு போவாங்க. ஆமாம், அன்றைக்கி வந்து சொன்னாங்களா சொல்லிட்டு போயிட்டு போகிறாங்க, அவங்க இப்படித்தான் சொல்லுவாங்க, நீ போப்பா. இதை சில சாதி வெறி பிடிச்சவர்கள் கண்டிப்பாக அதை செய்வாங்க. அப்போ இதற்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஃபோனில் வந்து கூப்பிட்டு சத்தம் போடுறது சரியாயிருமா? வாய்ப்பு இல்லை. முகநூலில் நம்ம எழுதுனா சரியாக வந்துருமா? வாய்ப்பு இல்லை. வேற என்ன பண்ணலாம்? முதலாவதாக நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லா மாவட்டத்திலுமே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்கும். இந்த அலுவலகம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த அலுவலகத்தில் இவங்களோட நாளிதழை இவங்க வச்சிட்டு இருக்காங்கல்ல, எந்த மாவட்டத்தில் இது பண்ணாலும் சரி, இப்போ மதுரை மாவட்டத்திலே ஒரு செய்தியை தவறாக போகிறான்னு வைங்களே, இந்த ஹிந்து நாளிதழ் எந்தெந்த மாவட்டத்திலெல்லாம் ஆஃபீஸ் அலுவலகம் போட்டிருக்காங்களோ அந்தந்த அலுவலகத்தில் இந்த பேப்பரை எடுத்துகிட்டு நம்ம அந்த அலுவலகத்தை போய் முற்றுகையிடணும். அட்லீஸ்ட் ஒரு 10 பேராவது வந்து முற்றுகையிடணும். இல்லை நாங்கள் அந்த பேப்பரை கொளுத்த போகிறோம்னு நீங்கள் சொல்லுங்கள், அது மிகப்பெரிய ஒரு அதிர்வு ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு பத்திரிகை எரிக்கிறது தவறு தான், இல்லைன்னு சொல்ல வரல, நம்ம எரிக்கிறோம்னு சொல்ல வரல, எரிக்க போகிறோன்றதை அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கணும். அப்போ அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இது வெளியே ஃப்ளாஷ் ஆச்சுன்னா என்ன காரணத்துக்காண்டி அவங்க போகிறாங்க என்னங்கும் போது அப்போ அது ஒரு பேசும் பொருளாக ஆகும். அப்போ என்ன காரணத்துக்காண்டினா திடீர்னு இந்த ஹிந்து நாளிதழ் பேப்பரை வந்து எரிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த சமூகத்தை வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க, இழிவாக ஒரு செய்தி பதிவிட்டிருக்காங்க. அப்போ அந்த அடுத்த முறை அந்த செய்தியை வந்து நம்ம பதிவிடும் போது பார்த்து பண்ணணும், அதை சரியாக நம்ம பண்ணணும். தவறுல பண்ணோம்னா அது தேவையில்லாமல் நம்ம பத்திரிகைக்கு வந்து பின்னடைவு அப்படின்ற மாதிரி அதை யோசிக்க வைக்கணும். முதல் ஸ்டெப்பு கண்டிப்பாக அதை நம்ம பண்ணணும். இல்லைப்பா ஒவ்வொரு மாவட்டத்தில் போக முடியல, வைக்க முடியல இல்லையா, அந்த பத்திரிகை துறை மீது வந்து அனைத்து மாவட்டங்களில் உள்ள காவல்துறை, அதாவது பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்று நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லைன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அந்த பெட்டிஷன் வந்து கொடுக்கலாம். என்ன ஒரு 10 பேர் சேர்ந்து போய் நம்ம கொடுக்கலாம்ல, 10 பேர் சேர்ந்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் மெயினாக எஸ்பி அலுவலகத்தில் வந்து நம்ம கொடுக்கணும். இதை செஞ்சோமானால் இதையும் ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்தலாம்.
சரி, இதெல்லாம் இவங்க சரியாக பண்ண மாட்டேங்கிறாங்க, இல்லை வந்து சில விஷயங்கள் வந்து டக்குன்னு அது வந்து இதாக மாட்டேங்குது அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர் யார், அவரோட அட்ரஸை வாங்கினா அவரோட ஃபோன் நம்பர் வாங்கணும். அனைத்து மாவட்டங்கள் அனைத்து காவல் நிலையத்திலுமே வந்து அவர் மேலே பெட்டிஷன் போடணும். ஏன்னா காவல் நிலையத்துக்கு போகிறதுக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இன்றைக்கி எவ்வளவோ இருக்குது. ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை கண்டிப்பாக அந்த காவல்துறை எடுத்து தான் ஆகணும். அப்போ ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வந்து கண்டிப்பாக அந்த நபர் மீது, அதான் இன்னைக்கு இருக்கார் அப்படின்னா அவர் என்ன போட்டுட்டு ஒரு சில விஷயங்கள் நீ கேஸை போடுறதா போட்டுக்க நான் பார்த்துக்கிறேன், எந்த ரிப்போர்ட்டராக இருந்தாலும் சொல்கிறது தான். இப்போ என்னையே வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க, நம்ம வாண்டடாக போய் அவங்கள வந்து நம்ம பேசியிருக்க மாட்டோம். நம்ம சமூகத்தை ஏதாவது ஒன்று பேசியிருப்பாங்க, அதனால் அதற்கு பதில் வந்து நம்ம கொடுத்துருப்போம். உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், ஒன்றா அதை பண்ண போகிறேன், பண்ணுங்க, சட்ட ரீதியாக சந்திச்சுக்கோ. ஏன்னா நம்ம சமூகத்தில் ஒரு சில பேர் பண்ணலையா, நமக்கு எதிராக சில விஷயங்கள் வந்து நம்ம மேலே கோர்ட்டில் ரெட்டு போடலையா, அதை நம்ம சட்ட ரீதியாக சந்திக்குவோம்னு சொல்கிறோம். அப்போ அப்படித்தான். அப்போ ஒன்று இல்லைங்க, ஒரு செய்தி வந்து நடந்துருச்சு, இனிமேல் நான் வந்து அந்த மாதிரி பதிவு பண்ண மாட்டேன் அப்படின்னா அது மனிதாபிமானம். அடுத்த ஆட்டம் வந்து அதை பண்ண மாட்டாங்க அப்படின்றது ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்றது வந்து அது திட்டமிட்டே போடப்பட்ட செய்தியைத்தான் நம்ம பார்க்கணும். இதற்கு நிறைய இடங்கள்ல, அதாவது நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுலேயே வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சோலை பழனிராஜனை பற்றி சொல்லணும். உண்மையிலே அவர் வந்து தனி மனிதராக இருந்தாலும், தனியாக ஒருத்தரை சந்திக்கிறா இருந்தாலும், ஆனால் முறைப்படி மதுரையில் உள்ள ஹிந்து நாளிதழோட அலுவலகத்தில் தலைமை ஆளை வந்து சந்தித்து இது வந்து எங்களை ரொம்ப பாதிச்சிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு நம்மளோட மூவேந்தர் மீடியா அதுக்கு முந்தைய காணொலியில் போட்டிருக்கேன், அதை பார்க்கலன்னா போய் பாருங்கள். நேராக அலுவலகத்துக்கே போயிட்டார் தனி மனிதர். ஆனால் அண்ணன் தனி மனிதராக போயிருக்காரு. ஆனால் அந்த மாதிரி நம்ம சமூகத்தில் எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது. இந்த மதுரையை சுற்றி இதை இயக்கம் வச்சு உள்ள நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அமைப்பும் அவங்களோட பொறுப்பாளர். இன்னைக்கு எப்படி அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ இல்லை பிஜேபிக்கோ காங்கிரஸுக்கோ ஆதரவு கொடுக்கறதுக்கு மட்டும் 10 பேரை சேர்த்து எப்படி கூட்டியை கொண்டு ஆதரவு கொடுக்குறீங்களோ, அதே போல் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ஒரு 10 பேரை கூட்டியை கொண்டு இந்த ஹிந்து நாளிதழில் வந்து ஒரு அறிவுரை சொல்லிட்டு வரலாமே, இந்த மாதிரி போடுறாங்க, இந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, இல்லைன்னா உங்கள் அலுவலகத்தை நாங்கள் இங்கே முற்றுகையிடுங்கன்னு நீங்கள் அச்சுறுத்தல் கொடுத்தாலே போதுமே. நம்ம சமூகத்தில் எத்தனை இயக்கங்கள் இருக்குது, அத்தனை இயக்கங்களும் இந்த கட்சிக்கு ஆதரவு அந்த கட்சிக்கு ஆதரவு நம்ம கொடுக்குறோம். அதே போல் சமூகத்தில் ஒரு சிக்கல் நடக்குது, அந்த பள்ளி மாணவிக்கு இப்படி ஒரு இழிவு நடக்குது, இல்லை சமூகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குன்னா இதை ஒரு 10 பேர் சேர்ந்து அதை போய் நம்ம இங்கே பண்ணலாமே அப்படின்றது என்னோட கருத்து. இந்த கருத்துக்கள் பதிவிடும் போதோட சில அண்ணன்மார்களுக்கு வந்து வருத்தம் வந்து ஏற்படுத்தலாம். இருந்தாலும் அந்த தம்பியோட சில வேதனைகள், ஏன்னா இதுவரைக்கும் நம் சமூகத்தில் அதிமுகவுக்கோ இல்லை திமுகவுக்கோ இல்லை பிஜேபிக்கோ காங்கிரஸுக்கோ கொடுத்த ஆதரவுக்கு எப்படி ஒரு 10 பேர் செஞ்சு போனீங்களோ, ஆனால் இதற்கு வந்து பெரும்பான்மை இங்கே போகலேன்ற ஒரு வருத்தம் தான் அன்னைங்க மேலே, மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இதை நம்ம பண்ணணும். பண்ணுனா தான் இந்த சமூகம் வந்து ஒரு யூனிட்டியாக இருக்குது, ஒரு ஒற்றுமையாக இருக்குது. ஒரு தவறு பண்ணால் இந்த சமூகம் வந்து ஒன்று சேரும். நம் சமூகத்தில் ஒரு ஆளை வந்து இழிவுபடுத்தும் போது அந்த விஷயத்தை கேளுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இது எத்தனை பேரும் நேரம் கேட்டிருந்தா அந்த மறு செய்தி போட்டிருப்பாங்கல்ல.
அதை நம்ம தவறிட்டோம். அதை விட்டு போட்டு சும்மா ஃபோனை போட்டு அவரை வந்து அவனை இவனைன்னு பேசுகிறதோ, மரியாதை குறையாக பேசுகிறதோ, இல்லை மிரட்டுறதோ, இல்லை நமக்கு வந்து அவருக்கு வரலாறு சொல்லி வைக்கணும் புரிய வைக்கிறதோ ஒரு பயனும் அடையாது. அவர் எழுதுறதை எழுதத்தான் செய்வார், செய்கிறத செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். இந்த காற்றுல வாங்கி இந்த காற்றுல விட்டு போய்கிட்டே இருப்பார். அப்போ பத்திரிகை துறையில் தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. இந்த நியூஸ் தமிழ் 24x7 அது நடுநிலையான செய்தின்னு நம்ம நினச்சோம். ஆனால் அதுவும் கடைசியில் அதில் ஒருவேளை ரிப்போர்ட்டர்கள் மாறினாலையா, இல்லை இந்த மாதிரி செய்தியெல்லாம் போட்டால் உனக்கு வந்து நாங்கள் டிஆர்பி வந்து அதிகமாக கொடுக்குறோம், நாங்கள் எங்கள் சார்பாக பணம் கொடுக்குறோன்றக்காண்டி போடுறாங்களான்னு தெரில. நிறைய இடங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இந்த கம்யூனிட்டி இந்த கம்யூனிட்டின்னு அடையாளப்படுத்தணும். இதே ஊடகம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பட்டியல் சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம் அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் இது பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா ரிப்போர்ட்டரையும் சொல்ல வரல, பேர் மெதுவாக அந்த சேனல் உள்ளவங்க. ஏன்னா சில ஆதங்கங்கள் வேறு ஒன்றுமே கிடையாது. நீ எல்லா சமூகத்தையும் வந்து ஆதரிக்கிற, எல்லா சமூகத்தையும் அரவணைக்கிற, எல்லா சமூகத்தோட செய்தியும் போடுற, ஏன் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மட்டும் புறக்கணிக்கிற? அதான் என்னோட கேள்வி. இந்த பழனிவேல்ராஜன் வந்து ஒரு செய்தி போட்டிருக்காரு. அதாவது வந்து தங்கையை வந்து ஒரு தலித் சமூகத்தில் வந்து ஒரு பெண் வந்து 499 மார்க் எடுத்திருக்கா அப்படின்னு வந்து ஒரு கட்டுரையாக எழுதி அதை வந்து செய்தியை வெளியிட்டிருக்கீங்க. பாரத பிரதமர் வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட இந்த 7 உட்பிரிவர் ஒருங்கிணைச்சு தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அறிவிச்சது கூட இந்த ரிப்போர்ட்டருக்கு தெரியாதா? இல்லை அந்த கம்யூனிட்டியை அடையாளம் வந்து டிகேவினா தான் நீங்கள் அடையாளப்படுத்திருக்கலாம். இல்லை கேட்டால் ஒன்று சொல்லிங்க, இந்த எஸ்சியில் தானேங்க லிஸ்ட்டில் தானேங்க எத்தனை சாதி இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? எஸ்சியில் இருக்கக்கூடிய எல்லா சமூகமே ஒரே கம்யூனிட்டியாக வந்து சொல்லப்பட்டுருமா? அப்போ நீங்கள் வேறு எந்த சாதியாவது பாதிக்கப்படும் போது இவங்க எம்பிசி அப்படின்னு எங்கேயும் பதிவு பண்ணுறீங்களா? இல்லை பிசின்னு பதிவு பண்ணுறீங்களா? இல்லை டிஎன்சின்னு பதிவு பண்ணுறீங்களா? இல்லை எஸ்டின்னு பதிவு பண்ணுறீங்களா? இல்லையே. ஆனால் குறிப்பாக அந்த எஸ்சி பட்டியலில் உள்ள இதை மட்டும் வந்து இல்லைங்க, அந்த பட்டியல் இதில் இருக்காங்க, எஸ்சியில் தானேங்க இருக்காங்க, எஸ்சி சாதியா? இந்த அடிப்படை அறிவோடு எல்லாமே அவங்களையெல்லாம் வந்து ஊடகத்திலேயோ இல்லை பத்திரிகை துறையில சேர்த்துருக்காங்க. முதல் எஸ்சினா என்ன? அது ஒரு அட்டவணை, அது சாதி கிடையாது. சாதி என்பது அந்த அட்டவணையில் இருக்கக்கூடியதான் சாதி. பிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், டிஎன்சியாக இருக்கட்டும், டிஎன்டியாக இருக்கட்டும், அதுக்குள்ள இருக்கிறதா சாதி. அப்போ திட்டமிட்டே தான் சில ஊடகங்கள் வந்து செய்து. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். அடுத்து நம்மளோட எதிர்ப்பு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இது வந்து நான் வந்து பத்திரிகை துறைக்கோ இல்லை மீடியா துறைக்கு மட்டும் நான் சொல்ல வரல. எதுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி யூனிட்டியாக வேலை செய்யலை அப்படின்னா இந்த சமூகத்தை நாயை விட கேவலமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட வந்தேன்னா திருவைகுண்டத்தில் ஏதோ வந்து நம்ம தேவேந்திர உலக சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை வந்து சில சாதி வெறி பிடிச்ச நபர்கள் வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்கா வந்து ஒரு சில நியூஸ் வந்துச்சு. அது உண்மைத்தன்மை என்னன்ற நம்ம முழுமையாக தெரில. நம்ம சில விஷயங்களை அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அதை எடுத்து எடுத்து போட்டு இருக்கிற மக்களையும் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அது எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்தாலே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறோன்றது தெரியுது. ஆனால் மறுபடியும் மறுபடியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் நம்ம வந்து வாக்களிச்சிட்டு இருக்கோம். அது ஏன் அப்படின்ற புரிய மாட்டேங்குது. இந்த அரசியல் கட்சி உள்ளவங்கெல்லாம் அவங்களோட மனநிலை என்ன? சமூக பணி, சமூகத்து மீது அக்கறை இருக்கா, இல்லை அவங்கள வளர்த்துக் கொள்வதற்காண்டி இந்த அரசியல் கட்சியில் பயணிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு காணொலி வந்து சில விஷயங்கள் வந்து பேசுவோம். அதனால் வந்து பள்ளி மாணவி, எனக்கு தெரிஞ்சு அந்த பள்ளி மாணவிக்கு யாருமே நம்ம வந்து சாதி முத்திரை வந்து குத்திருக்க கூடாது. இதே வேற ஒரு கம்யூனிட்டி நாச்சியார்னு போட்டுக்கிட்டோம், நம்ம பெண்கள் நம்ம சமூகத்தில் உள்ளவங்க வந்து சங்கத்தின் பேரை போட்டுக்கிட்டோம், இந்த மாதிரி நடந்துச்சு. ஆனால் பத்திரிகை வந்து தலித்துன்னு போட்டு கடைசியில் அந்த பெண்ணை வந்து ஒரு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல் வந்து வந்துச்சு. என்றைக்குமே வந்து ஒரு பள்ளி மாணவியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயா இருக்கட்டும், அவங்களோட திறமையில அவங்க வெளில போகிறாங்க. அவங்க சாதியவோ இல்லை ஒரு சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், எதுலேயோ அவங்களோட திறமையில போகிறாங்க. முடிஞ்ச மட்டும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். சாதி சாயம் பூசக்கூடாதுன்றதை என்னோட கருத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதனால் வந்து இது போன்று பத்திரிகை செய்திகளில் நம்மளை இழிவுபடுத்தும் நபர்களுக்கு இது போன்ற பாடங்களை வந்து நம்ம கற்பிக்க வேண்டுமே தவிர, அதை விட்டு ஃபோனை போட்டு பேச திட்டுறனாலேயோ இல்லை முகநூலில் கண்டனம் தெரிவிக்கிறனாலேயோ இந்த மாதிரி வீடியோ மூலியமாக கண்டனம் தெரிவிக்கிறனாலேயோ ஒரு பயனும் அடையாது என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, வருகின்ற காலகட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சிந்தித்து செயல்படுவோம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியரனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சுய சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு காலம் சந்திக்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.